Hi hello welcome and வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா blue whale. இது பூமியில் வாழ்ந்த மிகப்பெரிய விலங்கு. ஏன் டைனோசரை விட பெருசு. இதோட ஹார்ட்டு ஒரு கார் அளவுக்கு பெருசாக இருக்குமா. கிட்டத்தட்ட 180 கிலோகிராமை விட அதிகமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ப்ளூ வேலோட நாக்கு யானையை போலவே சுமார் 3 டன் எடையுடையதாக இருக்குமாங்க. இதுக்கு பெரிய உடல் இருந்தாலும் இது கிரில் எனப்படும் சிறிய கடல் உயிர்களை தான் சாப்பிட்டு வருது. ஒரு நாளுக்கு 4 டன் கிரில் சாப்பிடுமா. இதோட குரல் 188 டெசிமல் அளவுக்கு செவி பிளக்கும் சத்தத்தை எழுப்புமா. கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இதோட சவுண்ட் ரீச் ஆகுமா. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணிச்சு வருது இந்த ப்ளூ வேல்ஸ். இது நீல திமிங்கலம் பயந்தாலோ இல்லை ஆபத்தில் இருந்தாலோ மணிக்கு 50 கிலோமீட்டர் வரை வேகமாக நீந்தி போகுது. இதோட குட்டிகள் 8 மீட்டர் நீளம் மற்றும் 2 முதல் 3 டன் எடையோட பிறக்குதுங்க. ஒரு நாளுக்கு 90 கிலோமீட்டர் வரை எடை கூடுது. இவை 90லேருந்து 100 ஆண்டுகள் வரை வாழும். இதோட ஏஜ் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க தெரியுங்களா? அதோட காதில் உள்ள ஈரச்சுவட்டோட அடுக்குகளை வச்சு தான் நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டு வராங்க. இது ரொம்ப ரேராக தான் கடலில் பார்க்க முடியுமாங்க. முந்தைய வேட்டையால் இது இப்போ ரொம்ப அபாய நிலையில் இருக்காங்க. இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்மளோட chutties kingdom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் எங்கள் வீடியோவை லைக் செய்து ஷேர் பண்ணுங்கள்.